Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம லன்ச் டைம்க்கு லன்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக செட் ஆகிற மாதிரி ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் கொத்தவரங்காய் வச்சு ஒரு வெரைட்டி ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். அண்ட் ட்ரஸ்ட் மீ, கொடுத்து விட்ற லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். ரொம்ப மைல்டான ஃப்ளேவரில். முதல்ல ஃப்ளாட் பாட்டம்டு கடாய் ஆர் குக்கர் எது வேணாலும் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 50 ml அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃப்ரைட் ஆனியனுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தி வணக்கிக்கலாம். அப்போ தான் வந்து ஆனியன் சீக்கிரமாக வணங்கும். இது ஓரளவுக்கு நல்லா டிரான்ஸ்லூயண்ட்டாக வணங்கினா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்றதெல்லாம் கிடையாது. இப்போ காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். அது நல்லா ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ஸ்லைஸாக கட் பண்ண தக்காளி பழம் ஒரு 3 மட்டும்தான் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. கிட்ஸ் ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. ஸ்பைசஸ்னுடைய ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடலாம். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அது நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி போட்டுவிட்டு நல்லா வணக்கிக்கலாம், கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. காயினுடைய ராஸ்மெல் கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு அப்புறமா பாக்கெட் பால் ஒரு கப் அளவுக்கு நான் இங்கே ஆரோக்கியா மில்க் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா தண்ணி கூட நீங்கள் ஊற்றி கொஞ்சமாக காயை குக் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி மில்க் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிரியாணி வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க, காய் வேகிறத பொறுத்து. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிவிட்டு காய் வந்து ஒரு 70% குக் ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு 70 to 80% அளவுக்கு நல்லா காய் குக் ஆனதுக்கப்புறமா கைப்பிடி நிறைய புதினாவை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் தண்ணி பக்கத்தில் சுடுதண்ணி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமே ஆகிடும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து 1:2. நான் இங்கே புல்லட் பிரியாணி அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட ரைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாமே இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கிட்டு ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிடுங்க.
அரிசியெலாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இடையில இடையில ஒரு 2-3 தடவை ஓப்பன் பண்ணி அடியிலேருந்து கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ரைஸ் ஓரளவுக்கு ஒரு 90% குக் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா தழை மேலே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரைட் ஆனியன் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏதாவது யூஸ் பண்ணாத தவா இல்லாட்டி சப்பாத்தி போடுற தவா எதுவாக இருந்தாலும் நீங்கள் அடியில் நம்ம கடாய் கடியில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. காற்று புகாமல் இருக்கிறதுக்கு மேலே நல்ல வெயிட்டான பொருள் ஏதாவது வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில், அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் ஓப்பன் பண்ணாமல் விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கொத்தவரங்காய் பிரியாணி செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். என் பொண்ணுங்களோட லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் இந்த பிரியாணி செஞ்சு கொடுத்துருவேன். அடிக்கடி கேட்பாளுங்க, அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு கொத்தவரங்காய் பிரியாணி வித் ரா பனானா ஃபிங்கர்ஸ், கொஞ்சமாக தயிர் பச்சடி. காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருந்தது. அதுவும் வாழை இலையில் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அமேசிங். Because வாழை இலையோட ஃப்ளேவரும் இந்த சாதத்தோடு கலந்து சாப்பிடும் போது பிரமாதமாக இருந்தது. மத்தியானம் லஞ்சு சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாள் லஞ்ச் பாக்ஸில் இதை நீங்கள் செஞ்சு போட்டு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.